Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.
வணக்கம். பாகிஸ்தான் படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் பூர்ணம் குமார் ஷா இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டார் என எல்லை பாதுகாப்பு படை தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. நம் நாட்டின் எல்லை பாதுகாப்பு படையில் கான்ஸ்டபிளாக பணிபுரிந்தவர் பூர்ணம் குமார் ஷா. இவர் பஞ்சாபின் பெரோஸ்பூரில் இந்திய பாகிஸ்தான் எல்லையில் பணிபுரிந்து வருகிறார். இவரை கடந்த 20 நாட்களுக்கு முன்பு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் பதற்றம் சூழல் நிலவிய போது பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் கைது செய்தனர். இவர் ஏப்ரல் 23ஆம் தேதி தவறுதலாக பாகிஸ்தான் எல்லையில் உள்ள ஜலோக்சுனா பகுதிக்கு சென்ற போது அந்நாட்டின் ராணுவத்தால் கைது செய்யப்பட்டார். தற்பொழுது இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவி வந்த மோதல் முடிவுக்கு வந்து போர் நிறுத்தமும் அமலுக்கு வந்துள்ளது. இந்நிலையில் இந்தியாவின் கோரிக்கையை ஏற்று இன்று காலை 10:30 மணிக்கு அட்டாரி வாகா எல்லை வழியாக அழைத்து வந்து பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் இந்திய ராணுவத்திடம் ஒப்படைத்தனர். இந்த தகவலை எல்லையோர பாதுகாப்பு படை அதிகாரிகளும் உறுதி செய்தனர். ஏப்ரல் 23ஆம் தேதி கைது செய்யப்பட்ட பூர்ணம் குமார் ஷா 20 நாட்களுக்கு பிறகு இன்று விடுவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. காஷ்மீரில் உள்ள பகல்காம் சுற்றுலா தலத்தில் நடந்த தாக்குதலுக்கு எதிராக இந்திய ராணுவம் பாகிஸ்தான் ராணுவத்துடன் அந்த பிரச்சனையில் ஈடுபட்ட பொழுது இந்த கைது நடவடிக்கையானது எடுக்கப்பட்டது தெரிய வருகிறது. சுமார் 17 ஆண்டுகளாக ராணுவத்தில் பணியாற்றி வரும் பூர்ணகுமார் ஷாவை மீட்பதற்காக ராணுவம் பல்வேறு நடவடிக்கைகளையும் எடுத்து வந்தது. இதனிடையே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்களை தாக்கியதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு பதிலடி தரக்கூடிய வகையில்தான் பூர்ணம் குமார் ஷாவை பாகிஸ்தான் ராணுவம் கைது செய்தது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அவர் விடுதலை செய்யப்பட்டிருப்பதால் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வகையில் இருக்கிறது. விரைவில் அவர் அவரது குடும்பத்தினரை சந்தித்து பேசுவதற்கான அந்த ஏற்பாடுகளை தற்பொழுது அதிகாரிகள் செய்து வருகிறார்கள்.